தபால் ஊழியர்களுக்கு நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இலங்கை தபால் திணைக்களத்தின் மூன்றாம் தர தபால் உதவியாளர்கள் பதவிக்காக இணைத்துக் கொள்ளப்பட்ட 731 பேருக்கே இன்று நியமனம் வழங்கப்பட்டது. தபால் சேவையின் முன்னேற்றத்திற்காக தற்போது பல்வேறு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. செயல்திறன்மிக்க சேவையை மக்களுக்கு வழங்குதல், திரைசேரிக்கு சுமையில்லாமல் தபால் திணைக்களத்தை மாற்றுவதை இலக்காக கொண்டு வருமானத்தை நோக்கி அதனை கொண்டு செல்வதே இதன் நோக்கமாகும்.
ඔබ රාජකාරියටත් වඩා ටිකක් ඔබට කැප වුණොත්, මහන්සි වුණොත් තැපැල් දෙපාර්තමේන්තුව ගොඩ ගන්නට පුළුවන්.
நீங்கள் கடமையையும் விட சற்று மேலான அர்ப்பணிப்புடன் செயல்பட்டால் தபால் திணைக்களத்தை கட்டியெழுப்ப முடியும்.
තැපැල් සේවාව ලාභ ලබන ව්‍යාපාරයක් බවට පත් කරන්න පුළුවන්.
தபால் சேவையை லாபமீட்டும் சேவையாக மாற்ற முடியும். அது எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாரிய உந்து சக்தியாக அமையும்.
එය අපේ රටේ ආර්ථිකයට විශාල පිටුවහලක් සැපයන, පිටු බලයක් සැපයන දෙයක් බවට පත් වෙනවා.
நாம் அடிப்படை சம்பளத்தை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளோம். கடந்த காலங்களில் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படாமல் பல்வேறு வகையான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டன.
අපි මූලික වැටුප් වැඩිවීම දැනෙන ලෙස වැඩි කරලා තියෙනවා. පහුගිය කාලේ පුරුදු වෙලා තිබුණේ මූලික වැටුප් වැඩි නොකර විවිධාකාරයේ එක් එක් අවස්ථාවලදී දීමනා එල්ලන්න.
அவ்வாறு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதன் பின்னர் அது உங்களின் ஓய்வூதிய கொடுப்பனவில் கணக்கிடப்படுவதும் இல்லை.
විවිධ දීමනා එල්ලුවාට පස්සේ ඒක ඔබේ විශ්‍රාම වැටුපට ගණනය වෙන්නෙත් නැහැ.
அடிப்படை சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படும் கொடுப்பனவுகளிலும் அது சேர்க்கப்படுவதில்லை.
ඒ මූලික වැටුප මත හැදෙන දීමනා වලට ගණනය වෙන්නෙත් නැහැ.
திரைசேரிக்கு இவ்வாறான கொடுப்பனவை வழங்குவது நல்லது. ஆனால் அடிப்படை சம்பளத்தை வழங்குவது உங்களது வாழ்க்கைக்கு சிறந்தது.
භාණ්ඩාගාරයට වාසිදායක මොන මොන හරි එල්ලන එක. නමුත් ඔබේ ජීවිතේට වැදගත් වෙන්නේ මූලික වැටුප් වැඩි කරන එක.
அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டதன் பின்னர் அதனை அடிப்படையாக வைத்து மேலதிக நேர கொடுப்பனவு, விடுமுறைகளில் வேலை செய்வதற்கான கொடுப்பனவு உள்ளிட்ட அனைத்தும் அதிகரிக்கும்.
ඒ මූලික වැටුප් වැඩි කරාට පස්සේ ඒ මත පදනම් වෙලා අධි කාලයට නිවාඩු දින වැඩ කිරීමේ දීමනාද සියල්ල වැඩි වෙනවා. ඔබ අවසානයේ ගෙදර ගියාම පෙන්ෂන් එක විශ්‍රාම වැටුප වැඩි වෙනවා.
இறுதியில் வீடு சென்றவுடன் ஓய்வூதிய கொடுப்பனவும் அதிகரிக்கும்.
ඔබට බැංකු ණයක් ගන්න ගියාට පස්සේදී ගන්න පුළුවන් සීමාව ඉහළ යනවා.
வங்கிக் கடன் பெறும்போது கடன் பெறும் எல்லை அதிகரிக்கும்.
අපි ඒක තමයි කළේ.
நாம் அதனைத்தான் செய்தோம்.
2027 ජනවාරි වල ලැබීමට නියමිත මූලික වැටුපට අදාළව තමයි මේ අප්‍රේල් මාසේ ඉඳන් දැන් මාස කිහිපයක් ගත වෙලා තියෙනවා රාජ්‍ය සේවකයන්ට දීමනා ලබා දීලා තියෙනවා.
2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அதிகரிக்கப்பட உள்ள அடிப்படை சம்பளத்துக்கு அமைவாகத்தான் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நாம் கொடுப்பனவுகளை வழங்கி வருகிறோம். தொழிற்சங்கங்கள் செயல்படும் விதம் தொடர்பிலும் அமைச்சர் இங்கு கருத்து வெளியிட்டார்.
තැපැල් සේවාව වරුවක් දවසක් දවස් කීපයක් එක පැත්තකින් රජයට වැයබරක් වෙනවා.
தபால் சேவையை அரை நாள் அல்லது ஒரு நாள் அல்லது பல நாட்கள் சீர்குலைத்தால் ஒரு பக்கம் அது அரசாங்கத்துக்கு செலவு சுமையாவது மட்டுமல்ல, அது மக்களின் வாழ்க்கைக்கு தனிப்பட்ட ரீதியில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ඒ ජීවිතවල පුද්ගලික දවසක් සතියක් කරන්න වැඩ වර්ජනයක් විසින් කෙනෙකුගේ සමස්ත ජීවිතයක් අනාගතයට අහිමි වෙන්නට පුළුවන්.
ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் முன்னெடுக்கப்படும் பணிப்புறக்கணிப்பினால் சிலரது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இல்லாமல் போகலாம் அல்லது பாதிக்கப்படலாம்.
විශාල බලාපොරොත්තුවක් යම්
யாராவது ஒருவர் பாரிய எதிர்பார்ப்பை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு பதவி நிலைக்கு செல்ல காத்திருக்கலாம்.
එක ඉන්නවා. සමහරට ඔහුගේ සමස්තය ගොඩනැගෙන්නේ රැකියාව මත.
அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அந்த தொழிலை கொண்டே கட்டியெழுப்பப்படவிருக்கலாம்.
විවාහය, ගෙයක් සියල්ල තමන්ගේ
திருமணம், வீடு நிர்மாணிப்பது, தனது தாய் தந்தையை பார்த்துக் கொள்வது என அனைத்தும் அந்த தொழிலில் தங்கியிருக்கும்.
මෙතන මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ඩියුටි එක එකතු වෙලා. ඒ කිහිප දෙයක් නැතුව ඒ ටික සූදානම් කරන්නේ නැතුව.
அவ்வாறு இருக்கையில் இங்கே மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் கடிதங்கள் எல்லாம் குவிந்து கிடக்கும் போது அவற்றை விநியோகிக்காமல் நீங்கள் ஒவ்வொரு விடயத்தை கேட்டுக்கொண்டு பணிப்புறக்கணிப்பு செய்து கொண்டிருந்தால் உங்களைப் போன்ற இளைஞர்கள் ஆயிரக்கணக்கானோர் பிரச்சனைகளை முகம் கொடுப்பார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ඔබ එක එක දේවල් ඉල්ල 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 වැඩ වර්ජනය කිරීම ඇතුළේ ගන්න. ඔබ ජීවිත දහස් ගණන් ආණ්ඩුව එකක් නම් ආණ්ඩුවක් දෙයක් කරනකොට කරන්න කලින් ඉදිරිපත් කරලා රක්ෂා කරනවා නම් හෝ ඒකට
தொழிற்சங்கங்களின் போட்டிகளில் சிக்கிக்கொள்ள நாம் தயாரில்லை. அரசாங்கம் ஒன்றை செய்யும் போது அதனை செய்வதற்கு முன்னர் பெயர் போட்டுக்கொள்வதற்காக முன்வரும் செயல்பாட்டுக்கு அடிபணிய நாம் தயாரில்லை.
අපිට දැන් තියෙන ගොඩ ගන්න අභියෝගය
எமக்கு இப்போது இருப்பது நாட்டை கட்டியெழுப்பும் சவாலாகும். அதற்கு அரசு அதிகாரிகள் மட்டுமல்ல, சகல தொழிற்சங்கங்களும் அந்த எண்ணக்கருவை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள் என்று நம்புகிறேன்.
අදහස
230 வருட கால தபால் சேவையின் வரலாற்றை புதிதாக எழுத அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்.
තැපැල් සේවාව ඒ ඉතිහාසය අලුතෙන් ලියන්නට.